ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to TAF Central. S S C C H S L, M T S, C G L இந்த எக்ஸாமினுடைய ஜிகேவை டார்கெட் பண்ணி தான் நாம் இந்த சீரியஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய டாபிக் சையது மற்றும் லோடி வம்சம். இது அத்தனையுமே எஸ்எஸ்சியில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஆல்ரெடி அந்நிய படையெடுப்புகள், டெல்லி சுல்தானியம், அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துருக்குறோம். அதனுடைய பிளேலிஸ்ட்டு மேலே தெரிகிற ஐ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நாம் கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆசமான ஒரு மோட்டிவேஷனோட உள்ளே போகலாம். நம்மால் நேற்றையை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்கலாம். நம்ம நாளையை உருவாக்கணும் அப்படின்னா இன்னைக்கு செயல்பட்டால் தான் முடியும். ஸோ இன்னைக்கு சூப்பராக செயல்படுங்க, நாளைக்கு பிரகாசமாக உருவாயிடும். நான் இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் செய்ய வேண்டிய விஷயம், TAF Central சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோ வரும் உங்களுக்கு. சரியா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னென்னா, சையது வம்சத்துலேருந்து ஒரே ஒரு கொஷின் தான் எஸ்எஸ்சியில் கேட்டிருக்கிறாங்க. லோடி வம்சத்துலேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ரெண்டு வம்சத்தையும் சேர்த்து வச்சு பார்க்குறோம். சையது வம்சத்தின் முதல் ஆட்சியாளர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சையது வம்சத்தின் முதல் ஆட்சியாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிஜர் கான் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ரைட்டா? இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நசூருதீன் முகமது துக்ளக் அப்படின்னு சொல்லி சை துக்ளக் வம்சத்தினுடைய கடைசி அரசர் இருக்கிறார் இருக்கிறார்ல, அவர்கிட்ட இருந்து டெல்லியை கைப்பற்றிட்டார். கைப்பற்றினோடனே இவருக்கு அப்புறம் வந்தவர் தான் முபரக் ஷா. நல்லா கேட்டுக்குங்க, துக்ளக் வம்சத்துக்கு அப்புறம் நசருதீன் முகமது துக்ளக்கிட்ட இருந்து டெல்லியை கைப்பற்றிட்டார் யாரு? இந்த கிஜர் கான். இதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய பையன் முபராக் ஷா அப்படி அவர் வாராரு. அந்த முபராக் ஷா வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் வந்து அதாவது நீதிமன்றங்கள்லாம் இருந்துச்சுல்ல அந்த காலத்தில், அந்த நீதிமன்றங்களில் இந்து மக்க இந்துக்களையும் அனுமதிச்சார் இந்த முபராக் ஷா தான். சரியா? அதனால அது அவரை பற்றியும் கூட தெரிய வரலாம். அதுக்கப்புறம் இந்த சையது வம்சத்தினுடைய கடைசி ஆட்சியாளர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் ஷா. ரைட்டா? அப்போ சையது வம்சத்தில் வரிசையாக வரக்கூடிய ஆட்சியாளர்கள் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிஜர் கான், ரெண்டாவது முபராக் ஷா, அடுத்து மூணாவது முகமது ஷா, நாலாவது தான் அலாவுதீன் ஷா. ரைட்டா? நாலு பேர் ஆட்சியாளர்கள் சையது வம்சத்தில் இருந்திருக்கிறாங்க. ரைட். அடுத்து என்னன்னு பார்க்கலாம். எந்த லோடி ஆட்சியாளரின் உண்மையான பெயர் நிஜாம் கான் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, நிஜாம் கான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அழைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ரைட்டா? நிஜாம் கான் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காரு. அவருடைய உண்மையான பெயர், சரியா? ஏன்னா சையது வம்சத்துக்கு அப்புறம் லோடி வம்சம் வந்துருச்சு. ஆனால் அந்த லோடி வம்சத்தில் நிஜாம் கான் அப்படின்னு சொல்லி ஒரு அரசர் இருந்திருக்காரு. அந்த அரசருடைய உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ரைட்டா? இந்த சிக்கந்தர் லோடி தான் எல்லாருமே வந்து டெல்லியை தலைநகரமாக வச்சுக்கிட்டே இருந்தாங்கல்ல, டெல்லியிலேருந்து ஆக்ராவுக்கு மாற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கந்தர் லோடி தான். தலைநகரை டெல்லியிலிருந்து ஆக்ராவிற்கு மாற்றியவர் யார் அப்படின்னா சிக்கந்தர் லோடி அப்படின்னு சொல்லலாம். சரியா? இந்த சிக்கந்தர் லோடிங்கிறவர் வந்து பகுலால் லோடியனுடைய பையன்தான். பகுலால் லோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா லோடி வம்சத்தை உருவாக்கியவர். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா லோடி வம்சத்தை உருவாக்கியவர் பகுலால் லோடி. பகுலால் லோடியோட பையன்தான் சிக்கந்தர் லோடி. சிக்கந்தர் லோடியோட இன்னொரு பேர் தான் நிஜாம் கான். ஓகே, அடுத்து இந்தோ இஸ்லாமிய கட்டடக்கலையின் டபுள் டோம் அம்சம் டெல்லி சுல்தானியத்தின் எந்த வம்சத்தால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டபுள் டோம், டோம்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூடங்குளம் அணு மின் நிலையம்லாம் பார்த்துருக்கோம்ல, மேலே இப்படி கூம்பு மாதிரி வருதுல, தாஜ்மஹால்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குல்ல, அந்த மேலே மேலே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி கூ கோலம் மாதிரி அரைக்கோளம் மாதிரி இருக்கிறது தான் டபுள் டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இந்த டபுள் டோம் ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்ததே யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த லோடி வம்சத்துலேருந்து தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் கிடையாது, இந்த லோடி வம்சத்துலேருந்து தான் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து என்னன்னு பார்க்கலாம். சிக்கந்தர் லோடி ஆக்ராவை நிறுவிய ஆண்டு. நல்லா நமக்கு நல்லாவே தெரியும், இப்போ தான் சொன்னோம். சிக்கந்தர் லோடி தான் டெல்லியில் தலைநகரை டெல்லியிலிருந்து ஆக்ராவிற்கு மாற்றினார். அப்போ எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாலில் தான் வந்து தலைநகரை டெல்லியிலிருந்து ஆக்ராவிற்கு மாற்றியிருப்பார். ரைட்டா? இது போக வேற என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ராவில் என்னென்ன ஸ்பெஷல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். காதலின் சின்னமான தாஜ்மஹால் இருக்குது, ஷாஜகான் கட்டியது. அதெல்லாம் வந்து முகலாயர்கள் பீரியடில் வந்திருக்கும். அடுத்தடுத்து அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்பர் வந்து கட்டிய செங்கோட்டை ரெட் ஃபோர்ட் அப்படின்னு இருக்குது. சரியா? ரெட் ஃபோர்ட் இருக்குது. அடுத்து இம்மத்துல் துல்லாக் அப்படின்னு சொல்லி அது ஒரு சமாதி. அது யாரு கூடதுன்னா நூர்ஜஹானுடைய சமாதி. இந்த மாதிரி இருக்குது. சரியா? அடுத்து முகலாயர்கள் பீரியடில் இதே ஆக்ராவை தலைநகராக நிறுவியது அக்பர் தான். ஓகேவா? அடுத்து லோடி வம்சத்தின் கடைசி சுல்தான் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நல்லா கேட்பாத்துங்க. லோடி வம்சத்தினுடைய கடைசி சுல்தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி தான் கரெக்ட் கரெக்ட். எதனால இவர் கடைசி சுல்தானா ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு அப்புறம் முகலாய வம்சம் வந்துடுது. ஏன் முகலாய வம்சத்தை தோற்றுவித்த பாபர் இருக்கார்ல, பாபர் வந்து பானிபட் அப்படிங்கிற ஒரு இடத்துல இப்ராஹிம் லோடி கூட சண்டை போடுறாரு. இதில் வந்து பாபர் ஜெயிச்சிடுறாரு, இப்ராஹிம் லோடி கொல்லப்பட்டுறாரு. ரைட்டா? அப்போ முதல் பானிபட் போர் யாருக்கும் யாருக்கும் நடைபெற்றுச்சுன்னா இப்ராஹிம் லோடி வெர்சஸ் பாபர். அதில் பாபர் ஜெயிச்சிடுறாரு, இப்ராஹிம் லோடி கொல்லப்பட்டுறாரு. அதனால லோடி வம்சத்தினுடைய கடைசி அரசர் இப்ராஹிம் லோடி. பகுலால் லோடிக்கு பிறகு அவரது மகன் டேஸின் கீழ் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்போதில் சுல்தான் சிக்கந்தர் ஷா பட்டத்தை பெற்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் இப்போ தான் சொன்னேன் உங்களுக்கு, பகுலால் லோடியோட பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிஜாம் கான். அந்த நிஜாம் கானுக்கு தான் சிக்கந்தர் லோடி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? அப்போ பகுலால் லோடி, லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா பகுலால் லோடி. பகுலால் லோடியோட பையன் தான் சிக்கந்தர் ஷா, அதாவது நிஜாம் கான். அடுத்து இப்ராஹிம் ரோ லோடி, சரி இது ரோடி கிடையாது, லோடி. ஓகே, லோடி பானிபட் போரில் பானிபட் போரில் யாரால் தோற்கடிக்கப்பட்டார்? இப்போ தான் சொல்லியிருந்தோம், முகலாய வம்சத்தை தோற்றுவிட்ட தோற்றுவிக்கப்பட்ட பாபரால் தான் தோற்று தோற்றுவிக்கப்பட்டிருப்பார். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஓகேவா? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் முதல் பானிபட் போர் நடைபெற்றிருக்கும். இதில் பாபர் ஜெயிச்சிருப்பார், இப்ராஹிம் லோடி தோற்கடிக்கப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் பாபர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் இன்னொரு போரும் மேற்கொண்டிருப்பார். அந்த போ போர் பேர் தான் கன்வா போர். அந்த கன்வா போரில் ரணசங்காவையும் தோ தோற்கடிக்கப்பட்டிருப்பார். சரியா? மேவாருடைய அரசரான ரணசங்காவையும் அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசுகளையும் தோற்கடித்திருப்பார். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்வா போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் முதல் பானிபட் போர், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் கன்வா போர். அடுத்து சூ கடைசி கொஸ்டின், சூர் வம்சத்தால் ஆட்சி செய்யப்பட்ட சுல்தானியம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். சூர் வம்சத்தால், நல்லா கேட்டுங்க, சுல்தான்களையே ஆட்சி செய்த ஒரே ஒரு வம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் வம்சத்தில் ஒரே ஒரு வம்சம் ஜான்பூர் ஜான்பூர் சுல்தானியத்தை தான் சூர் வம்சம் ஆட்சி செய்ய செய்திருக்கும். சரியா? இதுதான் முக்கியமான விஷயம். ஓகே, ரைட். இந்த எட்டு கொஸ்டினும் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான். நாம் இப்படி டெய்லி பார்க்கும்போது ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம முடிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறோம். பார்த்தீங்களா, ஒரு ஆவரேஜாக ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ் தான். டெய்லி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே ஒரு டாபிக் கம்ப்ளீட் பண்ணிகிட்டே இருக்கிறோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். இப்படி நம்ம பார்த்துட்டே போகும்போது நிறைய டாபிக் கம்ப்ளீட் பண்ண முடியும். ரைட். மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் ஐஏஎஸ் அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். மறக்காம டேப்ஸ் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.